Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கீழேயே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பெல் ஆப்ஷன் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே பார்த்துக்கலாம். இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க பிடிச்சிருந்ததுன்னா. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஓகேவா? So Tamil Nadu government arts and science colleges U G அட்மிஷனுக்காக T N G A S A dot in அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் போர்ட்டல் கவர்மெண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. அது மூலமாக தான் வந்து நம்ம அப்ளிகேஷன் போடணும். ஸோ அது மாதிரி ஆன்லைன் விண்ணப்பம் வந்து பண்ணுறதுக்காக நிறைய பேர் ஃபில்அப் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரே நாளில் அட்ட ஸ்டெச் உட்காந்து ஃபில்அப் பண்ணி உடனே கடைசி ஸ்டெப் வரைக்கும் போய் சப்மிட் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகேவா? லாகின் உள்ள வந்து லாகின் பண்ணி உள்ள வந்து லாக் அவுட் பண்ணி வெளியே போயிட்டு எந்த ஸ்டேஜில் வேணா பண்ணலாம். கடைசியா லாஸ்டா வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா தான் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது. நீங்க உள்ளேயும் போய் பார்க்க முடியும். உள்ள போகலாம், ஆனா கரெக்ஷன் பண்ண முடியாது. லாகின் பண்ணி உள்ள போகலாம், நீங்க என்ன சப்மிட் பண்ணிருக்கீங்களோ அது எல்லாம் பார்த்துக்கலாம். ஆனா நீங்க வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க கரெக்டா ஒவ்வொரு ஸ்டேஜா வந்து முடிச்சுட்டு கூட வெளியே வந்துட்டு போய்க்கலாம். ஏன்னா அதுல ரெக்கார்ட் பண்ண வேண்டிய அல்லது என்ட்ரி பண்ண வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய விஷயம் நீங்க இனிமே வாங்கி தான் பண்ண வேண்டியதா இருக்கும். இஎம்ஐஎஸ் நம்பர்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து உங்க டிசியில தான் இருக்கும். ஸோ டிசி வாங்கிட்டீங்கன்னா தான் அந்த இஎம்ஐஎஸ் நம்பரை பார்த்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ல என்ட்ரி பண்ண முடியும். ஒன்று. இன்னொன்று வந்து அல்லது ஏற்கனவே ஸ்கூல்லையே உங்களுக்கு தனியாக அந்த நம்பரை சொல்லியிருந்தாங்கன்னா அதை என்ட்ரி பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கீங்களான்னு தெரியல. மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட் இருக்கும். அப்படி இல்லாதவங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி வந்ததுக்கு அப்புறம் அதில் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும். அந்த நம்பரையும் ஆன்லைன் அப்ளிகேஷன்ல போடணும். அதுவும் பண்ணாதான் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜே போக முடியும். ஓகேவா? சாய்ஸ் ஃபில்லிங்கே போக முடியும். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம உள்ள என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டேஜ் போகணும். ஸோ அதுக்காக நீங்கள் கொஞ்சம் சில பேர் வெயிட் பண்ண வெயிட் பண்ணிட்டு கூட இருக்கலாம். அதனால இன்னும் டைம் இருக்கு, நிதானமாக பண்ணுங்க, மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா இன்னும் மிஸ்டேக் பண்ணிட்டேன் சார் என்ன பண்றதுங்கிற மாதிரி எந்த ஒரு கமெண்ட்டும் நம்ம சேனல்ல வரவே இல்லை எந்த வீடியோவிலுமே. ஏன்னா ஸ்கூல் வீடியோவும் நம்ம போட்டுட்டு இருக்கோம். டுவெல்த்துக்கு டென்த்து பாஸ் பண்ண ரிசல்ட் இன்னைக்கு வந்தது இல்லையா, அது எல்லாத்துலேயுமே. ஆனால் அதில் வந்து அது மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுக்கல. அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் யாரும் பண்ணலை. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதனால அது வரைக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்தான். இப்போ வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆன்லைன் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ முன்னாடியே அதை பார்த்து இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை கேட்டு வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன்லைனில் ஆன்லைன் அப் அப்ளிகேஷன் போர்ட்டலான T N G A S A dot in U G அட்மிஷனுக்கானது எல்லாம் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி ஃபீஸ் எல்லாம் கட்டி கரெக்டாக எல்லாமே சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நாம் என்ன செய்யணும், ஸ்டூடெண்ட் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா சில விஷயங்கள் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அதில் ஃபர்ஸ்ட்டு என்னன்னா, நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறப்ப டவுன்லோடுன்னு இருக்கும். அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. முதல்ல அந்த அப்ளிகேஷனை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்க மாட்டாங்க.
ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரிஜிஸ்டர் பண்ண உடனே உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும். அதை குறிச்சு வைக்க சொல்லி இதுக்கு முன்னாடி கொடுத்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதை அந்த அப்ளிகேஷன் நம்பரும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுவும் அதாவது இருக்கணும் கண்டிப்பா நம்ம கிட்ட. ஆனா அப்ளிகேஷனையும் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டீங்கன்னா, சப்மிட் பண்ண அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸி. ஓகேவா? அதுலேயே அப்ளிகேஷன் நம்பர் வரும். நீங்க என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ அது எல்லாமே அதுல இருக்கும். அப்போ ரொம்ப easy. At the same time நீங்க வந்து கல்லூரியிலிருந்து அட்மிஷனுக்காக உங்களை கூப்பிடுறப்போ கண்டிப்பா இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை கொண்டு வர சொல்லுவாங்க. அதை கொண்டு போய் அதில் கொடுக்கணும், காலேஜில் கொடுத்தே ஆகணும். ஓகேவா? அதனால ஃபர்ஸ்ட் வந்து அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து என்னென்ன சர்டிபிகேட்டு, ஆவணங்கள், சான்றிதழ்கள், ஆவணங்கள்லாம் தேவைன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த இதுல சொன்னபடி எந்த சர்டிபிகேட் அல்லது எந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லையோ அதை வந்து நம்ம வாங்கறதுக்கு பாருங்க. ஸ்கூல்ல இருந்து வாங்க வேண்டிய சர்டிபிகேட்ஸ் சில அதுல இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா டிசி, ஓகேவா? டிரான்ஸ்ஃபர் சர்டிபிகேட் கண்டிப்பா ஸ்கூல்ல இருந்து வாங்கணும். இன்னும் வாங்காம இருந்தா வாங்கிக்கோங்க. ஸ்கூல்ல போய் கேட்டு என்னைக்கு தராங்கன்னு சொல்லி கேட்டுட்டு கூட நீங்க அன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம். அதை வாங்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க tenth mark sheet, eleventh mark sheet original உங்ககிட்ட இருக்குன்னா பிரச்சனை இல்லை. அதுவும் ஸ்கூல்லயே தான் இருக்குன்னா அந்த ரெண்டையும் வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்க டுவெல்த் வந்து ப்ரொவிஷனல் மார்க் ஷீட், தற்காலிக மதிப்பெண் பட்டியல் வந்து என்னைக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்து அதையும் வாங்கிட்டு வந்துருங்க. ஸோ மார்க் ஷீட்டு மூணுமே ஒரிஜினல் உங்ககிட்ட இருக்கணும். அந்த ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் டுவெல்த்ல வந்து ஹெச்எம்னுடைய அட்டஸ்டேஷன் இருக்கணும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இதில் அப்புறம் போனஃபைடு சர்டிஃபிகேட் ஃபார் அட்டண்டன்ஸ் அதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க, ஸ்கூல்ல இருந்து வாங்க வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருந்து வாங்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்காம இருந்தால் அதை அப்ளை பண்ணி வாங்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட், அப்பானுடைய வருமான சான்றிதழ் யாராவது அப்ளை பண்ணி வாங்காம இருந்தா இப்ப ஸ்டெப் எடுத்து வாங்கிடுங்க. அதனால வந்து இந்த சர்டிஃபிகேட் விஷயமா இன்னொரு பாயிண்ட் இந்த இடத்துல ஞாபகத்துக்கு வருது. சில பேர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, ஏன்னா சர்டிஃபிகேட் வந்து அப்லோடுன்னு பண்ணணுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல அப்லோடுன்னு ஆப்ஷன் வருவது வருதான்னு எனக்கு தெரியல. இன்னொரு ஸ்டூடெண்ட் என்ன கேட்டிருந்தாருன்னா அப்லோட் ஆப்ஷன் வருது சார், அதுல இருக்கு அப்படின்னு சொல்லி. இன்னும் லாஸ்ட் இயர் இல்லை, அதனால ஸ்டூடெண்ட்ஸ் மேக்ஸிமம் யாருமே அப்லோட் பண்ணல. இன்ஜினியரிங் காலேஜில் வந்து கவுன்சிலிங் அப்ளிகேஷன்ல வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன்ல கண்டிப்பா அப்லோட் பண்ணணும். ஏன்னா ஆன்லைன்லயே அது கவுன்சிலிங் நடக்கிறதுனால, இது நேர்ல தான் நடக்கிறதுனால நேர்ல கொண்டு போனா போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் அப்லோட் பண்ணணுங்கிற மாதிரி இருக்கு இருக்கு இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா உங்ககிட்ட எந்த சர்டிஃபிகேட் இருக்கோ அதை மட்டும் பண்ணுங்க. டென்த் இருந்தா டென்த்தை பண்ணுங்க, லெவன்த் இருந்தா லெவன்த்தை பண்ணுங்க. அப்புறம் வந்து டுவெல்த் ப்ரொவிஷன் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். டிசி வாங்காம இருந்தா அதையும் பண்ண முடியாது. அது மாதிரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பா பண்ணணும். அதுவும் உங்ககிட்ட இருந்தா அதை பண்ணி வைங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அது நேர்ல போறப்போ ஒரிஜினல் ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய்க்கலாம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. நான் முதல்ல எத்தனை காப்பினாலும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த எந்தெந்த சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் ரெடி பண்றதுக்காக அதெல்லாம் அப்ளை பண்ணி வாங்கிருங்க. வெளியில வாங்குறத இ சேவை மையம் மூலமா வாங்குங்க. ஸ்கூல்ல வாங்க வேண்டியதை நீங்க படிச்ச ஸ்கூல்ல போய் வாங்கிட்டு வந்துருங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா photograph, passport size photo, colour photo. இந்த கலர் போட்டோ நீங்க எடுக்காம இருந்தீங்கன்னா, சில பேர் எடுக்காம இருப்பாங்க, நிறைய பேர் இருக்காங்க. காலேஜில் கவுன்சிலிங் கூப்பிட்டாங்கன்னா அப்ப எடுத்துக்கலாம்னால நினைச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். இப்ப போய் ஒரு பத்து போட்டோ அழகா வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டா க தலையெல்லாம் சீவிட்டு போய் எடுங்க, அழகா இருப்பீங்க. அதுதான் கொடுக்கணும். அதனால வந்து முதல்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து எடுத்துக்கோங்க. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த சாய்ஸ் ஃபில்லிங் எல்லாம் கரெக்டா பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத வந்து அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்திருக்கீங்களே அதெல்லாம் ஃபுல்லா பாருங்க, கரெக்டா கொடுத்துருக்கோமா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா பின்னாடி வந்து நம்ம கவுன்சிலிங்க்கு வர சொல்லி காலேஜ்ல இருந்து எந்த ஒரு தகவலும் வரல சார், நீங்க பெரிய வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவே அதை வந்து பார்த்து வச்சுக்கலாம். அதனால வந்து சாய்ஸ் ஃபில்லிங் வந்து கரெக்டா பண்ணியிருக்கோமான்னு ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அது ஒரு பாயிண்ட் நீங்க பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட், எல்லா சர்டிஃபிகேட்லயும் அட்டஸ்டேஷன் வாங்கணும். நான் பிளஸ் டூ ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்ல மட்டும் வாங்க சொன்னேன். So tenth mark sheet, eleventh mark sheet, T C, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இதுல எல்லாத்துலேயுமே ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஒரிஜினல் வாங்கிடாதீங்க, ஜெராக்ஸ் எடுத்து அந்த ஜெராக்ஸ்ல ஸ்கூல் ஹெச்எம்கிட்ட வந்து அட்டஸ்டேஷன் கிரீனிங்ல வாங்கி ஹெச்எம் சில வச்சிருங்க, ஸ்கூல் சில வச்சுட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அட்டஸ்டேஷன் ஜெராக்ஸ் காப்பி தான் அட்மிஷனுக்கு நீங்க போறப்ப கவர்மெண்ட் காலேஜ்ல ஒத்துக்குவாங்க. அதனால அதை பண்ணிக்கோங்க. ஓகேவா? அஞ்சு ஆச்சா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர்ட்ட ஆதார் நம்பர், ஆதார் கார்டு இல்லாம இருந்தா, மேக்சிமம் ஆதார் கார்டு வாங்கியிருப்பீங்க. ஆதார் கார்டு இன்னும் எடு வாங்காம இருந்தீங்கன்னா, அப்ளை பண்ணி வாங்காம இருந்தீங்கன்னா அதுக்கு இப்பவே அப்ளை பண்ணிடுங்க. நீங்க கவுன்சிலிங் போறதுக்குள்ள வந்துரும். அல்லது அட்மிஷன் கிடைச்சி காலேஜில் ஜாயின் பண்ணி காலேஜுக்கு போன உடனே உங்களுக்கு மொதல் வேலை ஆதார் கார்டு ஒரு ஜெராக்ஸ் கொடுப்பான்னு கேட்பாங்க. நானே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிதான் கேட்பேன். உடனே அவன் வெறிக்க வெறிக்க பார்ப்பான், என்னடா வந்தோடனே கேட்கறாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ளை பண்ணி தான் சார் வாங்கணுமாங்க. ஏன்னா வாங்கி நம்ம ஸ்டாஃப் வச்சுக்குவாங்க. ஒரு கிளாஸ் இன்சார்ஜ் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இயர்னா ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ் இன்சார்ஜ் வாங்கி வச்சுக்குவாங்க. அப்ளிகேஷன் ஸ்காலர்ஷிப் அப்ளிகேஷன்லாம் வந்த உடனே வந்து அதையே எடுத்து ஃபில்அப் பண்ணிக்கலாம். இல்லை அந்த டைம்ல ஒவ்வொரு ஸ்டூடெண்டா வாங்கி வாங்கி கேட்டு கேட்டு வாங்குறதுக்குள்ள டைம் ஆயிடும் அப்படிங்கிறதுக்காக. அதனால வந்து ஆதார் கார்டு இல்லாதவங்க அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அந்த ஆதார் கார்டும் ஜெராக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கணும்னு முதலே சொல்லியிருக்கேன். ஓகேவா? அடுத்தது ஏழாவது பாயிண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. ஸ்கூல்லயே இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்ண பண்ண சொல்றாங்க. ஸ்கூல்ல ஸ்காலர்ஷிப் வாங்குறவங்களுக்கு காலேஜ்ல வந்தாலும் கண்டிப்பா பேங்க் அக்கௌண்ட் காப்பி கேட்பாங்க. எப்ப கேட்பாங்க? அட்மிஷன் உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா நீங்க வந்து ஃபீஸ் கட்டி அட்மிஷன் போட்டுக்குங்கன்னு சொல்றப்போ பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக் வந்து ஜெராக்ஸ் கேட்பாங்க. ஃப்ரண்ட் பேஜ் ஜெராக்ஸ், உங்க போட்டோ ஒட்டி அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேஜ் ஜெராக்ஸ் கேட்பாங்க. அதனால அதை நீங்க கொடுக்கணும். பாஸ்புக் ஏற்கனவே அக்கௌண்ட் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்புக் இருக்கு அப்படின்னா பிரச்சனை இல்லை, ஜெராக்ஸ் போட்டுக்கலாம். இல்லைன்னா பேங்க்ல அக்கௌண்ட் என்ன இது வரைக்கும் இல்லை சார், அல்லது அப்பாவோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் இருக்கு அப்படின்னா அது வந்து செல்லாது செல்லாது. நீங்க வந்து தனியா உங்க பேர்ல செப்பரேட்டா ஒரு அக்கௌண்ட் பேங்க்ல வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு நேஷனலைஸ்டு பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா taking xerox copies of certificates and documents. நீங்க வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் இதெல்லாம் இல்லையோ மினிமம் வந்து ஆறு ஆறு காப்பியாவது ஒவ்வொன்றுலையுமே வந்து மினிமம் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? அதுல போட்டு வச்சிருங்க. அட்டஸ்டேஷன் வாங்க வேண்டிய சர்டிபிகேட்டுக்கு ஜெராக்ஸ்ல சர்டிபிகேட்ல வாங்கிக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பிரைவேட் காலேஜ் இருந்ததுன்னா அல்லது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், அது அரசு உதவி பெறும் கல்லூரிகள் இருந்ததுன்னா அங்க போயிட்டு நீங்க சேர விருப்பம் இருக்கக்கூடிய கோர்ஸினுடைய டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு வாங்க. ஓகேவா? ஏன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப ரொம்ப தகவல்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்க போயிட்டு நீங்க விருப்பம், இப்ப உதாரணத்துக்கு வந்து நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அல்லது வந்து பிகாம் சிஏ ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த காலேஜுக்கு போயிட்டு பிகாம் சிஏ வந்து இருக்கா, அந்த பிகாம் சிஏல வந்து எவ்வளவு ஃபீஸ் செமஸ்டருக்கு, இல்ல எக்ஸ்ட்ரா ஃபீஸ் என்ன வாங்குவாங்க, லேப் இருக்கா, லைப்ரரி இருக்கா, ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்களாங்கிற மாதிரி ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வாங்க. அவங்க கிட்ட சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நான் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கேன், அவங்க ஜெராக்ஸ் காப்பி கேட்டாங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் காப்பி வந்து ரிசல்ட் பார்த்த காப்பி கூட நீங்க கொடுக்கலாம். டவுன்லோட் பண்ணீங்களே ரிசல்ட்டை பார்த்துட்டு அதை கூட கொடுக்கலாம். இல்லைனாலும் வந்து நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், நான் அது கவுன்சிலிங் வருதா என்னன்னு பார்த்துட்டு நான் ஜாயின் பண்றேங்கிற மாதிரி சொல்லுங்க. ஓப்பனா இருங்க. எந்த எங்கேயுமே வந்து பொய் சொல்லாம உண்மையை சொன்னோம்னா நமக்கு சரியான விஷயங்கள் கிடைக்கும், அதுதான் நல்லதும் கூட. ஸோ அதை பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது பாயிண்ட், பத்தாவது பாயிண்ட் என்னன்னா, நீங்க எந்த காலேஜ் எல்லாம் சாய்ஸ் பில்லிங்ல கொடுத்துருக்கீங்களோ அந்த காலேஜில் போய் பாருங்க, அந்த காலேஜுக்கு போங்க. ஓகேவா? மேக்ஸிமம் நியர்பை காலேஜ் கொடுத்துருப்பீங்க, கொஞ்சம் தூரம்னாக்குள்ள பரவாயில்ல, பஸ்ஸை பிடிச்சி போய் நீங்க அந்த காலேஜை போறீங்க. எந்த காலேஜுக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஈரோடுல இருக்கீங்க, கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து போங்க. அந்த காலேஜில் போய் எப்படி இருக்குன்னு காலேஜ் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க. காலேஜ் எப்போ பார்க்க போறோம் இல்லையா? அது மாதிரி நீங்க ஒரு மூணு நாலு காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா வீட்டில் பர்மிஷனோட அப்பா அம்மாட்ட எல்லாம் சொல்லிட்டு அந்த காலேஜுக்கு போய் பாருங்க. அந்த காலேஜில் வந்து ஒரு அந்த நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ண தெரியாதவங்களுக்காக ஒரு ஹெல்பிங் சென்டர்ஸும் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க. காலேஜ் ஸ்டாஃப் அங்கே இன்சார்ஜ் இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் பேசுங்க. காலேஜை சுத்தி பாருங்க, இந்த கோர்ஸ் வந்து எந்த கிளாஸ் ரூமை பாருங்க, அதெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. வாட்ச்மேன் இருப்பாரு, காலேஜில் ஏதாவது ஸ்டாஃப் இருப்பாங்க, அல்லது ஆஃபீஸில் ஸ்டாஃப் இருப்பாங்க, எல்லாம் கேட்டுட்டு ஒரு சுத்தி பாருங்க. அப்புறம் வந்து அந்த கோர்ஸ் இதுக்கு முன்னாடி படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் வெளியில கூட வந்து ஒட்டி வச்சிருப்பாங்க. எத்தனை பேர் பிளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் நல்ல யூனிவர்சிட்டி மார்க் ரேங்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டீட்டெயில்ஸ் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்க. நீங்க அப்ளை பண்ண காலேஜுக்கு போங்க. நீங்க ஒரு அஞ்சு காலேஜுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த அஞ்சு காலேஜுக்கு போய் அந்த அஞ்சு காலேஜையும் ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு நீங்க எந்த கோர்ஸ் போட்டிருக்கீங்களோ அந்த கோர்ஸினுடைய டிபார்ட்மெண்ட் தனியா இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் எது ஸ்டாஃப் ரூமு அல்லது எது வந்து கிளாஸ் ரூம் அப்படின்னு ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க. லைப்ரரி எங்க இருக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க. அட்மிஷன் டைமு, லைப்ரரி எல்லாம் திறந்து இருக்கும். க்ளோஸ் பண்ணியிருந்தா விட்டுருங்க, திறந்திருந்தா உள்ள போய் அவ்வளவு புக்ஸ் இருக்குன்னால ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வாங்க. அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமா நம்ம ஸ்கூல் முடிச்சுட்டு அடுத்து காலேஜுக்கு போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு கெத்தே நமக்கு மனசுல வரும், ஒரு தைரியமே வரும், ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்க படிப்புக்கும் சரி, உங்களுடைய வாழ்க்கைக்கும் சரி. ஓகேவா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எத்தனையாவது பாயிண்ட், லெவன்த் பாயிண்ட்னு நினைக்கிறேன். இப்போ சப்போஸ் உங்களுக்கு அது if possible, உங்களுக்கு அது முடியும் அப்படின்னு சொன்னா நீங்க காலேஜுக்கு போறப்ப நீங்க ஸ்டாஃப் இருந்தாங்கன்னா அந்த ஸ்டாஃப் கிட்ட பேசுங்க. தனியா நம்ம போய் பேசுறது பயமா இருக்குன்னா அப்படி காலேஜை சுத்தி பார்க்கணுங்கிற மாதிரி இருந்தா உங்க அப்பாவை கூட்டிட்டு போங்க, அல்லது அண்ணன் மாமா யாராவது இருந்தா அவங்கள கூட்டிட்டு போங்க. அவங்களோட போறப்ப வாத்தியாரோட காலேஜ் ப்ரொஃபசர் இருந்தாங்கன்னா அவங்களோட பேசுங்க. பர்டிகுலரா நீங்க எந்த டிபார்ட்மெண்ட்ல ஜாயின் பண்ணலாம், எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம்னு இருக்கீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட பிகாம்னா பிகாம் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசுங்க. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்திருப்பாங்க, இருப்பாங்க. அல்லது ஆபீஸ்ல வந்து கேட்டீங்கன்னா இந்த ஸ்டாஃப் பா இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃபை பார்க்கணும் அப்படின்னா வந்திருக்காங்களா இல்லையான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தகவல்கள் கிடைக்கும். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேவா? புரியுது இல்லையா? அப்புறம் அவங்க கிட்டே கூட நீங்க கேட்கலாம், எப்போ கவுன்சிலிங் வரும், ரேங்க் லிஸ்ட் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கலாம். ஸோ இதுதான் வந்து இத்தனை விஷயமும் கண்டிப்பா நீங்க வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணி வச்சு உங்களுக்குள்ள பண்ணி வச்சிருங்க. இதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ஷெட்யூல் கொடுத்தபடி கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன வரும், ரேங்க் லிஸ்ட் வந்து காலேஜுக்கு வந்துடும். அந்த காலேஜில் இருந்து அந்த ரேங்க் லிஸ்ட் உங்க அந்தந்த காலேஜினுடைய வெப்சைட்ல போட்டுருவாங்க, அல்லது அந்த காலேஜினுடைய நோட்டீஸ் போர்டில் போடுவாங்க. அப்போ வந்து திரும்ப அந்த காலேஜுக்கு நீங்க போய் அந்த நோட்டீஸ் போர்டில் நம்ம நேம் இருக்கா, என்னைக்கு வர சொல்லி அந்த நேம் அதுல இருக்கு அப்படின்னு பாத்துக்கலாம். அல்லது நமக்கும் இமெயில் வரும், அல்லது மொபைலுக்கு ஃபோன் வரும், இது மாதிரி ஏதாவது ஒரு, அல்லது எஸ்எம்எஸ் வரும். இது மாதிரி ஏதோ ஒரு வகையில நமக்கு தகவல் வரும். அதை வச்சுட்டு நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அட்மிஷன் நல்லபடியா வந்து விஷயத்தை முடிச்சு நம்ம விருப்பப்பட்ட காலேஜில் நம்ம விருப்பப்பட்ட கோர்ஸை எடுத்து அதை ஜாயின் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும். ஓகேவா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்ளிகேஷன் ஆன்லைன்ல சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் இத்தனை விஷயம் நீங்க செய்யுங்க. உங்க பேரண்ட்ஸோட மனசு விட்டு பேசுங்க. சப்போஸ் ஹாஸ்டல்ல தங்க வேண்டி இருக்குங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நீங்க காலேஜ் விசிட் போறப்ப ஹாஸ்டல் எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஹாஸ்டல் பத்தி ஒரு வீடியோ கொடுக்க சொல்லி, செப்பரேட் வீடியோ கொடுக்க சொல்லி ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க கமெண்ட்ல. ஸோ ஹாஸ்டல் சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேவா? அதையும் நீங்க பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? So all the very best. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். உங்களுக்கு வந்து அது ரீச் ஆகும். ஓகேவா?